சார், உங்களுடைய கம்பெனியை பத்தி சொல்லுங்க சார்.
மதுரை பண்ணையார் கார்டன் சார் நம்ம.
ஓகே.
நம்ம DTCP approved land, agriculture land, farm land, resort type நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே.
சார், நம்ம வந்து madurai யில அவனியாபுரத்துல நம்முடைய ஆஃபீஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ ரெசார்ட் எல்லாமே நத்தம் சைட்ல போட்டிருக்கோம் நம்ம, கரியாப்பட்டி சைட்ல போட்டிருக்கோம், வளையங்குடி சைட்ல போட்டிருக்கோம் நம்ம ப்ராஜெக்ட். ஸோ நம்ம ப்ராஜெக்ட் எடுக்கிறது மட்டும் இல்லாம டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கி கொடுக்கறது, ஸோ சர்வே நம்பர் எடுத்து கொடுக்கறது நம்ம, ஸோ ஆல்ரெடி பட்டா வாங்க நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கறது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அது போக இல்லாம காரியாபட்டியில வந்து 2-3 ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம. மந்த்லி ஸ்கீம் ஆஃபர்லயும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ லேடிஸ் ஸ்பெஷலா வந்து 24 மந்த்ஸ்ல வந்து 2 மந்த்ஸ் ஆஃபர் மாதிரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார் நம்ம.
ஓகே.
அது போக இல்லாம நம்ம ஏர்போர்ட்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்து எலியர்பட்டில இருந்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம் நம்ம, gated community. So 24/7 security service இருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் அந்த இடத்துல வந்துருச்சு. உங்களுக்கு drainage, solar system, high quality தார் ரோடு, ஸோ எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்ப எல்லாமே இந்த மாதிரி பில்டர்ஸ் சம்பந்தமான பாத்தீங்கன்னா நல்ல பேர் வந்து நல்ல வித்தியாசமா வச்சிருப்பாங்க. உங்க இது வந்து நல்ல ஒரு பேர் வித்தியாசமா உங்க இது இருக்கே, ஒரு அட்ராக்ஷன் ஈஸியா இருக்கே, அது எதை வச்சு பண்ணது?
பேசிக்கா வந்து எல்லாரும் சூஸ் பண்ற ப்ரொஃபஷன் பார்த்தோம் அப்படின்னா லேண்ட் சேல்ஸ் பண்ணிட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆயிடுவாங்க. நம்ம வந்து லேண்ட் சேல்ஸோட நிக்கிறது கிடையாது. ஃபுல் டைம் லைஃப் டைம் வந்து கஸ்டமர் நம்ம கொடுப்போம். எப்படி அப்படின்னா, இந்த காலத்துல வந்து பண்ணையாருன்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப ஜென்ரலா ஒரு வில்லேஜ் போனீங்கன்னா பண்ணையார் இருப்பாங்க. இப்ப யாருமே பண்ணையார்ன்ற நேம் யாருமே கிடையாது. அதனால சூஸ் பண்ண நேம் மதுரை பண்ணையார். அது சூஸ் பண்றது மட்டும் இல்லாம அந்த நேமுக்கு ஏத்தாப்புல ஃபார்ம் லேண்ட் ப்ராசஸும் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. கஸ்டமர் லேண்ட் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க ஃபார்ம் பண்ணி அதுல ஈல்டு எடுக்கிற வரைக்கும். அதனால மதுரை பண்ணையார்.
Thanks sir, super.